கடைபிடிக்கக்கூடிய ஒரு நோன்பு என்ன அப்படின்னா வரலட்சுமி பண்டிகை. இந்த பண்டிகை வந்து யார் யாருக்கு சொன்னான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிவபெருமான் வந்து பார்வதிக்கு சொன்ன ஒரு விரதம். பார்வதி சிவபெருமான்கிட்ட கேட்குறான். என்ன கேட்குறான்னா, இந்த உலகத்துல பெண்களான நாங்கள் எல்லாம் ஒரு விரதத்தை கடைபிடிச்சு தீர்க்க சுமங்கலியா வாழ்க்கையில சகல சௌகரியங்களையும் பெறக்கூடிய ஒரு விரதம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சிவபெருமான்கிட்ட பார்வதி கேட்கும்போது பார்வதி சிவபெருமான் சொல்றார் பார்வதி கிட்ட, அதாவது இந்த உலகத்துல பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் சகல சௌகரியங்களையும் அனுபவிக்க ஒரே ஒரு விரதம் தான். அந்த விரதம் வந்து ஆடி மாசத்துல அல்லது ஆவணி மாசத்துல பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இப்ப பாருங்க, நமக்கு இன்னைக்கு பௌர்ணமியும் வந்திருக்கு, திருவோண நட்சத்திரமும் வந்திருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமை எத்தனாவது வெள்ளிக்கிழமை இது? நாலாவது வெள்ளிக்கிழமை. அது இல்லாம வரலட்சுமி நோன்பும் வந்திருக்கு. அதனால இந்த விசேஷமான நாள் இது எல்லாம் சேர்ந்து வர்றது ரொம்ப கஷ்டம். நட்சத்திரம் வராது, இல்லை அப்படின்னா பௌர்ணமி பின்னாடி போயிடும். பௌர்ணமி பின்னாடி ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி வரும். ஆனா நமக்கு பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. அதுல என்னன்னா சிவபெருமானுக்கு உண்டான நாள் இன்னைக்கு பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உண்டான நாள், திருவோணம் பெருமாளுக்கு உண்டான நாள், வரலட்சுமிங்கிறது மகாலட்சுமிக்கு உண்டான நாள். நாலு தெய்வங்களுக்கும் சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி எல்லாத்துக்கும் ஒரே நாளில் சேர்ந்தாப்புல வந்திருக்கு. ரொம்ப விசேஷமான நாள். அதனால நாமெல்லாம் மனசுல எவ்வளவோ பிரார்த்தனைகள் இருக்கும். இங்கே வந்து நாம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலியா இருக்கிறது, அதுதான் முதல் பிரார்த்தனை. அதுக்கு அடுத்தது குழந்தைகளுக்கு கல்யாணம். நம்ம வீட்டில் பையனோ பொண்ணோ கல்யாணத்துக்காக காத்திருக்காங்க அப்படின்னா இந்த விளக்கு பூஜையை அவங்களே வந்து இங்கே ஏற்றலாம், இந்த பூஜையில் உட்காந்து பண்ணலாம். அப்படி ஒரு வேளை பண்ண முடியல அவங்களுக்காக நாம் செய்யலாம். அப்பா இது சாரி அம்மா இங்கே வந்து உட்காந்து பண்ணலாம். அவங்களே வந்துட்டா நல்லது. அப்படி அவங்க வர முடியலன்னா யாரும் வந்து பண்ணலாம், அவங்க அம்மா வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இதை எடுத்துக்கலாம், இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதனால இந்த மூணும் ரொம்ப விசேஷமானது. இந்த மூணும் நமக்கு நல்லபடியாக ஆண்டவன் தரணும். மகாலட்சுமிகிட்ட வேண்டிக்கணும். காசுக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி தான்.
இந்த இடத்துல ஒரு மஞ்சள் போட
அதனால அந்த காசு கொடுத்தா நமக்கு எல்லாமே.
அந்த மாதிரி விளக்கு ஒரு சின்னதாக இருக்கும்.
அதனால காசு முக்கியமானதுதான்.
அது.
சூரியன் எல்லாம் அங்கே பார்த்தா.
ஆனா அதையே ரொம்ப இதா எடுத்துக்கிட்டு பண்ணக்கூடாது.
நமக்கு கொடுக்க வேண்டியதை மகாலட்சுமி கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறது.
ஒரு பெஞ்சு இருந்தால் இருக்கும் இருக்கும் பாரு. சேரை தூக்கி போடு,
அதனால் இந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன் அப்படின்னா நேரம் ஆகிடும். முத முதல்ல பிள்ளையாருக்கு தான் பூஜை பண்ணணும். நம்ம எந்த பூஜை பண்ணாலும் பிள்ளையாருக்கு தான் பூஜை பண்ணணும்.
சேரை தூக்கி போட்டு துணியை போட்டு.
அதில் பிள்ளையாரை மஞ்சளில் பிடிச்சி வச்சுருக்கீங்க. எல்லாருமே மஞ்சள் அரிசி பண்ணியிருக்கீங்க. அந்த மஞ்சள் அரிசியை கையில் எடுத்துக்கணும். ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வச்சுக்கணும். இந்த கையில் கொஞ்சம், அந்த கையில் கொஞ்சம். வலது கை இடது கை. அந்த வலது கையில் எடுத்து இடது கையில் போட்டுக்குங்க. அப்புறம் வலது கையில் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. தெரியுதா? சரி, நான் முதல்ல குட்டிக்குங்கன்னு சொல்லும்போது அப்போ குட்டிக்கலாம். ஓம் ரத்யாஸ்மஹவ்யே நமசோ வசத்யா மித்ரன் மித்ரதேயன்னோஸ்து அனோராதா நவிசா வர்தயந்தகா சதஞ்சீவேம சரதஸ்ஸ வீராகா. இப்போ இந்த கையில் இருக்கிற அரிசியை ரெண்டு கையையும் மூடிக்கிங்க. அந்த அரிசி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு தலையில் இப்படி நேராகவே குட்டிக்கலாம், நேராகவே குட்டிக்கலாம், அப்படியே குட்டிட்டு இருக்கலாம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ விக்ன உபசாந்தயே. அப்புறம் நீங்கள்லாம் இடது கையை விரிச்சுக்கணும், இடது கையை விரிச்சுக்கணும், இடது கை விரித்து வலது கையை அப்படி மேலே வச்சுக்கணும், வலது கையை அப்படியே மேலே வச்சுக்கணும். பாப்பா அந்த பக்கம் காதில் விழுகுதாம்மா? ஆ, இடது கையை விரித்து வலது கையை மேலே வச்சுக்கலாம். அதை வலது தொடையில வச்சுக்கணும். நமக்கு வலது தொடை எதுவோ அந்த தொடை மேலே வச்சுக்கணும். வலது தொடை. சரி. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோம் மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சிவசம்போ ஆக்ஞாய. பெருமாளையும் கூப்பிட்டுக்குவோம். கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞாய பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவருஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஷ்வே தண்டகாருண்யாं சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்டியாக ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கடகமாசே சுக்லபக்ஷே த்யாயாம் புண்ணியதிதௌ வாசரக பிருகுவாசர சம்யுக்தாயாம் பௌர்ணம்யாயாம் திருவோண நட்சத்திரயுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாயாம் வரலட்சுமி விரத பூஜா ஆரம்ப காலே மகா கணபதி பூஜாம் அத்ய கரிஷ்யே. இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அந்த அரிசியை வடக்கு வடக்கு அந்த இலைக்கு வடக்கு பக்கம் போட்டுருங்க. நீங்களாம் தெற்கால பக்கம் போட்டுருங்க. அரிசியை இந்த இலைக்கு தெற்கால பக்கமே போட்டுடலாம். அப்படியே முன்னாடியே போட்டுருங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க வடக்கால பக்கம், இந்த பக்கம் இருக்கிறவங்க தெற்கால பக்கம். அந்த அரிசி கையில் வச்சிருந்த அரிசியை போட்டுடலாம். அம்மா கொஞ்சோண்டு கையில் அரிசி, மஞ்சள் அரிசி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். மஞ்சள் அரிசி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மஞ்சள் அரிசி,
சாமி இங்கேயே நின்னு சொல்லுங்க சாமி அவங்களுக்குலாம்.
ஆ மஞ்சள் அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அம்மா எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? அங்கே எடுத்துக்கிட்டியாம்மா எல்லாரும்? மஞ்சள் அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கையில் வச்சுக்கோங்க. பிள்ளையார நினச்சிக்குங்க. பிரார்த்தனை பண்ணுங்க மனசில். ஓம் கணானாம் த்வா கணபதிகும் அபாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனஸ்ரண்வன்னோதுபிः ஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. நமோ நமோ கணேசாய நமஸ்தே சிவசூனவே. நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. பிள்ளையார் மேலே போட்டுருங்க. பிள்ளையார் மேலே போட்டுட்டு இனி அதே மஞ்சள் அரிசியை ரெண்டு ரெண்டு எடுத்து பிள்ளையார் மேலே போடணும். ரெண்டு ரெண்டு எடுத்து பிள்ளையார் மேலே போடுங்க. மகா கணபதி நமஹா தியாயாமே. மகா கணபதி நமஹ ஆவாகயாமி. மகா கணபதி நமஹ ஆசனம் சமர்ப்பயாமி. மா தண்ணி வச்சுருக்கீங்கள பக்கத்தில், அந்த தண்ணியில் பூ போட்டுக்கலாம் அல்லது மாந்தலை போட்டுக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து பிள்ளையார் மேலே சொட்டு சொட்டா மூணு தடவை விடணும். நான் சொல்கிறேன், பாத யோக பாத்தியம் சமர்ப்பயாமி ஒரு சொட்டு, அர்க்யம் சமர்ப்பயாமி ஒரு சொட்டு, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி ஒரு சொட்டு விடுங்க, ஸ்நாபயாமி இன்னொரு சொட்டு விடுங்க, ஸ்நானாந்தரமாச்சமணியம் சமர்ப்பயாமி இன்னொரு சொட்டு. இது இல்லையா அஞ்சு தடவை விட்டுட்டோம். வஸ்திரார்த்தம் உபவீதார்த்தம் மஞ்சள் அரிசி எடுத்து போடுங்க. மஞ்சள் அரிசி எடுத்து பிள்ளையார் மேலே போடுங்க. வஸ்திரார்த்தம் உபவீதார்த்தம் அக்ஷதான சமர்ப்பயாமி. அப்படியே பிள்ளையாருக்கு கிழக்கமா பார்த்து சந்தனத்துல ஒரு பொட்டு வைங்க. திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி. பிள்ளையாருக்கு சந்தனத்துல ஒரு பொட்டு வைக்கணும். குங்குமத்துல ஒரு பொட்டு. கந்த சோபரி ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி.
மாலிகாரார்த்தம் புஷ்பைகி பூஜையாமி. மா அருகம்புல் வைக்கலாம், அருகம்புல் வைக்கலாம், உதிரி பூ வைக்கலாம். கொஞ்சம் கட்டின பூவா இருந்தாலும் எடுத்து ஏகதந்தாய நமக, ஓம் ஹாம் கபிலாய நமக, ஓம் ஹாம் கஜகர்ணிகாய நமக, ஓம் ஹாம் லம்போதராய நமக, ஓம் ஹாம் விகடாய நமக, ஓம் ஹாம் விநாயகாய நமக, ஓம் ஹாம் விக்னராஜாய நமக, ஓம் ஹாம் பாலச்சந்திராய நமக, ஓம் ஹாம் தூமகேதவே நமக, ஓம் ஹாம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் ஹாம் சூர்பகர்ணகாய நமக, ஓம் ஹாம் ஹேரம்பாய நமக, ஓம் ஹாம் ஸ்கந்தபூர்வஜாய நமக, ஓம் ஹாம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஹாம் வரசித்தி விநாயகாய நமக, ஓம் ஹாம் தெய்வ விநாயகாய நமக, ஓம் ஹாம் செல்வ விநாயகாய நமக, ஓம் ஹாம் மாணிக்க விநாயகாய நமக, ஓம் ஹாம் நர்த்தன விநாயகாய நமக, ஓம் ஹாம் கற்பக விநாயகாய நமக, ஓம் ஹாம் ஹரித்ரா பிம்பே மகாகணபதி நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. இந்த பூவை பிள்ளையாருக்கு போட்டுடணும். ஊதுபத்தி எடுத்துக்கணும். மணி இருந்தா பக்கத்துல மணி எடுத்து வச்சுக்கலாம். விளக்குல ஏற்றக்கூடாது. நாம வச்சிருக்கிற அந்த விளக்குல ஊதுபத்தியை ஏற்றக்கூடாது. கொஞ்சம் தீப்பெட்டி வச்சு விளக்கு அந்த ஊதுபத்தியை ஏற்றிக்கிங்க. எது கவனமாக இருக்கணும். தீக்குச்சி வச்சுலாம் பக்கத்தில் தூக்கி வைக்கக்கூடாது. எல்லாரும் புடவை விட கட்டின்னு இருக்கீங்க, பட்டுச்சுன்னா போச்சு, ரொம்ப சிரமம். இதே பக்கத்துலேயே வாழைப்பழம் பிள்ளையாருக்கு நீர் விழாவி காட்டணும். பிள்ளையாருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் ஒரு வெத்த நீர் விழாவி காட்டணும். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அது அப்படியே நீர் விழாவி பிள்ளையாருக்கு கொண்டு போய் அப்படி காட்டணும். பிள்ளையாருக்கு நீர் விழாவி காட்டணும். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசஹ அமபஸ்வரோம் அமிர்தோபஸ்ரமசி ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் யானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் பிரம்மணி மாமகாய கதலி தாம்பூலம் நைவேதயாமி. கோபராகம் நைவேதயாமி. அம்மா, ஒரு ரூபா சில்லறை இருந்தா பிள்ளையார்ட்ட வைக்கலாம். ஒரு ரூபா சில்லறை இருந்தா பிள்ளையார்ட்ட வைக்கலாமா? ஒத்த ரூபா ஒத்த தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். மஞ்சள் பிள்ளையார்கிட்ட ஒரு ரூபா சில்லறையை வச்சுட்டு கண்ணில் ஒத்திக்கிங்க. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி, சுவர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி, சமஸ்த சகல உபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மா, அதை வச்சுட்டீங்களா? சூடம் பொருத்திக்கிங்க. ஒரு சூடம் வச்சு பொருத்தி அப்படியே பிள்ளையாருக்கு சுத்தி காட்டுங்க. ஓம். ஏ, உங்க கையில மணி இருந்தா எடுத்துக்கங்க. மணி அடிச்சுக்கிட்டே சுத்தி காமிக்க முடியும். உங்களுக்கு முடியலன்னா விட்டுருமா. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் மகாகணபதி நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. அம்மா, அப்படியே கீழே வச்சு கண்ணில் ஒத்திக்கிங்க. பக்கமாக வச்சு கண்ணில் ஒத்திக்கிங்க. நான் அந்த சூடத்தை பொருத்தி காமிச்சிட்டு பக்கத்துலேயே வச்சு கண்ணை கண்ணில் ஒத்திக்கிங்க. பக்கத்துலேயே வச்சுக்கோம்மா. நம்ம இலைக்கு முன்னாடி இப்படி வச்சிருமா பாப்பா. ஆ, அப்படி வச்சிரு. ஆ, அப்படி முன்னாடி வச்சிருங்க. தட்டெல்லாம் முன்னாடி வச்சுருங்க. பக்கத்தில் வச்சுக்கோ. தட்டெல்லாம் முன்னாடி வச்சு பக்கத்தில் வச்சுக்கூடாது, நேரம் போல் இருக்காது.